Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஆறாம் பாகம் முதல் அத்தியாயம் 16 பெற்று பெருவாழ்வு. அதில் வி எனும் அடை. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். வி-நாயகர் என்ற பெயரில் நாயகருக்கு முந்தி வி இருக்கிறது. சிவகண தலைவரான பிள்ளையார் நாயகர் என்ற பெயருக்கு ரொம்பவும் பொருத்தமுடையவர் என்று தெரிகிறது. அதற்கு முந்தி வி போட்டால் என்ன அர்த்தம்? சமஸ்கிருதத்தில் வார்த்தைகளுக்கு முன்னே சேர்க்கிற ப்ரிஃபிக்ஸ் முன்னடைகளில் வி என்பது ஒன்று. இந்த வியின் விசேஷம் என்னவென்றால் அது பின்னாடி என்ன வார்த்தை சேருகிறதோ அதன் அர்த்தத்தை இரண்டு விதங்களில் மாற்றக்கூடும். ஒன்றுக்கொன்று முழுக்க வித்தியாசமான இரண்டு விதங்கள். மலம் என்றால் அழுக்கு, வி சேர்த்து விமலம் என்றால் சுத்தம். இந்த இடத்தில் வி என்பது பின்னே வரும் வார்த்தைக்கு ஆப்போசிட் மீனிங் உண்டாகும்படி செய்கிறதென்று தெரிகிறது. ஆனால் சுத்தத்துக்கு வி போட்டு விசுத்தம் என்று வார்த்தை இருக்கிறது. அதற்கு சுத்தமாக இல்லாதது என்று ஆப்போசிட் அர்த்தம் பண்ணிக்கொண்டால் தப்பு. இந்த இடத்தில் வி என்பது பின்னே வரும் வார்த்தையை எதிர்ப்பதமாக பண்ணாது, அதற்கு மேலும் வலிவும் உயர்வுமே கொடுக்கும். விசுத்தம் என்றால் பரம சுத்தமானது என்று அர்த்தம். விபரீதம் என்று ஒரு வார்த்தை சொல்கிறோம். பரீதம் என்றால் முறையாக சுற்றி கொண்டிருப்பது. விபரீதம் முறைகெட்டு தாறுமாறாக இருப்பது. இங்கே வி எதிர்ப்பதமாக்கி விடுகிறது. ஜெயம் வெற்றி என்றால் விஜயம் அதற்கு எதிர்ப்பதமான தோல்வியா என்றால் அப்படி இல்லையல்லவா? விசேஷமான, அதாவது சிறப்பு பொருந்திய வெற்றியே விஜயம். விசேஷம் என்ற வார்த்தையையே எடுத்துக்கொள்ளலாம். சேஷம் விசேஷம். சேஷம் என்றால் மீந்து போனது என்றே நாம் தெரிந்து கொண்டிருக்கிறோம். அதுவும் சரிதான். அதைவிட உசந்த உள்ளர்த்தமும் உண்டு. மற்றதோடு சேராமல் தன்னுடைய உயர்வினால் அவற்றிடமிருந்து பிரிந்து நிற்பதும் சேஷம்தான். சிஸ்டர் என்று சான்றோர்களை சொல்கிறோம் அல்லவா? சேஷத்திலிருந்துதான் சிஷ்ட பதம் வந்தது. சமூகத்தில் சராசரி ஜனங்களில் ஒருவராக இல்லாமல் பிரிந்து உயர்ந்து டிஸ்டிங்டாக இருந்து டிஸ்டிங்ஷன் பெற்றவர்களே சிஸ்டர்கள். சேஷம் என்பதற்கு தன்னுடைய சிறப்பால் தனிப்பட்டு நிற்பது என்ற இந்த அர்த்தத்தை விட மீந்து போனது என்ற அர்த்தமே வியாபகமாக ஆனதால்தான்.
அந்த சிறப்பை வலியுறுத்தி காட்டுவதற்காக வி சேர்த்து விசேஷம் என்பது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து இருபொருளிலும் வி-நாயகர். வி பிளஸ் நாயகர் என்னும்போது வி என்பது நாயகருக்கு எதிர் அர்த்தம் கொடுக்குமா அல்லது அதை இன்னும் சிறப்பு தந்து உசத்தி வைக்குமா? இரண்டும் தான். அது எப்படி என்று ஆச்சரியமாய் இருக்கலாம். சொல்கிறேன். தவன் என்றால் பதி, மாதவன் என்றால் மா என்கிற மகாலட்சுமியின் பதி, விதவா என்றால் பதி இல்லாதவள். அதே போல விநாயகர் என்றால் தலைவன் இல்லாதவர். எல்லாருக்கும் அவர்தான் தலைவர், அவருக்கு மேல் தலைவர் இல்லை. அதனால் தலைவன் இல்லாதவர் வி-நாயகர். ஒரு பக்தர் பகவானிடம் போனாராம். நான் தான் அநாதன், அனாதை என்றால் நீயும் அப்படியே இருக்கியே என்றாராம். என்னையா அநாதன் என்கிறாய் என்று சுவாமி கேட்டாராம். ஆமாம், என்னை காப்பாற்ற ஒரு நாதன் இல்லாமல் நான் அநாதனாக இருக்கிறேன் என்றால் நீயும் உனக்கு மேல் நாதன் இல்லாததால் அநாதனாகத்தானே இருக்கே என்றாராம் அந்த பக்தர். தம்மிலும் மேலான ஒரு தலைவர் இல்லாதவர் விநாயகர். இங்கே வி எதிரர்த்தம் கொடுக்கிறது. இதற்கு நேர்மாறாக அதே வி சிறப்புக்குறியாகவும் இருக்கிறதல்லவா? அந்த விதத்திலும் விக்னேஸ்வரர் விநாயகராக இருக்கிறார். அவர் சாதாரணமான நாயகர் அல்ல, ரொம்பவும் சிறப்பு பொருந்திய விசேஷமான விசிஷ்டமான நாயகர். அதனால் விநாயகர் தமக்கு மேல் நாயகன் இல்லாததாலும் வி-நாயகர், தாமே மிக மேலான நாயகராக இருப்பதாலும் வி-நாயகர். இரண்டு அர்த்தத்திலும் பேர் பொருத்தமுள்ளவராக இருக்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து அமரத்தில் பிள்ளையார் பெயர்கள். அமரகோசத்தில் விக்னேஸ்வரரின் பெயர்களை சொல்லும்போது விநாயக என்றுதான் ஆரம்பித்திருக்கிறது. நம்முடைய சாஸ்திரங்களில் 16 நாமங்களை முக்கியமாக சொல்லியிருக்கிறதென்றால் ஜைனனான அமரசிம்ஹன் எழுதிய அந்த கோஷத்தில் இதில் பெயர் பாதி 8 பெயர்கள் சொல்லியிருக்கிறது. விநாயகோ விக்னராஜ துவைமாதுர கணாதிபா அப்யோகதந்த ஹேரம்ப லம்போதர கஜானனா. இதிலே விநாயக விக்னராஜ ஏகதந்த, ஹேரம்ப, லம்போதர, கஜானன என்று 6 பெயர்கள் நம்முடைய சோடச நாமாவிலும் இருக்கின்றன. கணாதிபா என்ற பெயர் கணாத்யக்ஷ என்பதாக சோடச நாமாவில் இருக்கிறது. இதில் இல்லாமல் அமரத்தில் இருக்கும் ஒரே பெயர் துவை மாதுர என்பது. அப்படியென்றால் 2 தாயார்களை உடையவர். அம்பாள் ஒரு தாயார், கங்கை இன்னொரு தாயார். கங்கையிலுள்ள சரவண பொய்கையைச் சேர்ந்தே சிவ நேத்திரத்தின் அக்னி பொறி சுப்பிரமணிய ஸ்வரூபமாக உத்பவித்ததால் சுப்பிரமணியருக்கு கங்கை நேர் தாயார் மாதிரி. அதனால்தான் அவரை காங்கேயன் என்பது. பிள்ளையாருக்கு அத்தனை நேர் சம்பந்தமில்லாவிட்டாலும் அவருடைய தகப்பனாருடைய சிரசில் கங்கை பத்னி ஸ்தானத்தில் இருப்பதால் ஔபசாரிகமாக உபச்சாரமாக அவளையும் ஒரு தாயாராக சொல்வது. விநாயக நாமா அமரத்தில் பிள்ளையாரின் முதல் பெயராயிருக்கிறதென்று சொல்ல வந்தேன். ஒரு நிகண்டுவில் அகராதியில் ஒரு தெய்வத்தை பற்றிய பெயர் வரிசையில் முதலாக வருவதென்றால் அது முக்கியத்துவம் வாய்ந்த நாமா என்று அர்த்தம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் அப்போ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள், ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.